அனைவருக்கும் வணக்கம். பாடலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். மருதமலையான் மங்களங்கள் வழங்கி மகிழ்ச்சி அருளுமலை மருதமலை அம்மையப்பன் அருள் காட்சி தந்து அற்புதங்கள் நிகழ்த்தி ஆனந்தமாய் வாழுமலை மருதமலை. மருதமலையாளும் மன்னவனே ஆறுமுகா, உன்னை நினைத்து உள்ளமும் உருகி மனம் நெகிழ்ந்து பாடாத நாளில்லை பரம்பொருளே. பக்தர்கள் வரம் தர வேண்டி பரவசமாய் துதிவாட அம்மையப்பன் மனமகிழ்ந்து அனைத்து செல்வங்களும் வாரி வழங்கிடவே. கலைமகள் கருணையினால் கல்வியின் மேன்மை கலங்கரை விளக்கமாய் கடலின் கரை காட்ட திருமகள் கடாட்சம் செல்வ செழிப்போடு தரணி போற்ற வாழ்ந்திடுவீர். தர்மத்தின் தலைவர்களாய் பாச பறவைகளாய் தேவசேனாபதி திருமுருகன் அருளாலே சிறப்புகள் பல பெற்று முருகன் அடிமையாய் முதன்மையாய் வாழ்ந்திடுவீர். லட்சுமி குபேரன் அருள் பார்வையால் வணிகங்கள் வளம் பெற்று வையகத்தார் வாழ்த்த வள்ளல்களாய் சாதனையாளர்களாய் சரித்திரத்தில் இடம்பெற ஆறுமுகன் அருள் வேண்டி அகமகிழ்ந்து பிரார்த்தித்து அருளாசி வழங்கி அனைவருமே ஆனந்தமாய் வாழ வாழ்த்துகிறோம். மருதமலையான் துணையோடு மகிழ்ச்சியாய் வாழ்த்துகிறோம். வளர்க பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு பாரினில் பண்பாளர்களாக வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.